திருவன் சரணம். அதிகௌரவத்துக்குரிய எங்களுடைய கல்யாண மித்ர குருநாதர் Buddothpado ஆரியன் வான்சவின் பாத நமஸ்காரம். இப்போ நாங்கள் பார்ப்போம். புத்தங் சரணங் கச்சாமி, தம்மங் சரணங் கச்சாமி, சங்கங் சரணங் கச்சாமி என்கிற இந்த தெருவன் சரணம் எப்படி செல்வது? தெருவன் சரணம் என்பதுதான் புத்த தம்ம சங்க என்கிற மூன்று மாணிக்கங்களை சரணடைவது. மூன்று மாணிக்கங்களின் சரணம் செல்வதுதான் தெருவன் சரணம் என்று நாங்கள் சொல்கிறோம். தெருவன் சரணம் செல்பவர்தான் பகவான் புத்தரின் வழிக்கு வந்தவர். இவர்தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர். அவர் தெருண தெருவன் சரணம் அடைவதற்கு அவர் தர்மத்தை முதலில் சரணடைய வேண்டும். தர்மத்தை சரணடைபவர்தான் புத்தரை சரணடைகிறார். புத்தரை சரணடைபவர்தான் சங்க என்கிற இந்த ஸ்ராவக புத்த என்ற சுபாவத்தை அடைகிறார். அப்போ தெருவன் சரணம் அடைபவர் பகவான் புத்தர் சென்ற வழிக்கு வந்து புத்த சுபாவம் அடைகிறார். அப்போ அவர் ஸ்ராவக புத்தன் ஆகிறார். அப்போ அவர் தான் சங்க. அப்போது நத்திமே சரணங் அஞ்ஞங் தம்மோமே சரணங் வரங், வேறு எந்த சரணமும் இல்லை தர்மத்தை தவிர. அவர் தர்மத்தை சரணடைபவர் தான் நத்திமே சரணங் அஞ்ஞங் புத்தோமே சரணங் வரங் என்ற புத்தரை சரணடைகிறார். தர்மத்தை சரணடைபவர் தான் புத்தரை சரணடைகிறார். புத்தரை சரணடைபவர் தான் நத்திமே சரணங் அஞ்ஞங் சங்கோமே சரணங் வரங் என்ற இந்த சங்கு என்கிற சுபாவத்துக்கு வருகிறார். அப்போது தெருவன் சரணம் இங்கே தான் இருக்கிறது. அப்போ தெருவன் சரணம் அடைந்த தெருவன் சரணம் சென்ற ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர் இவர் தான். அப்போ இவர் வந்து உலகம் உண்மை என நம்பி வாழ்பவர் கிடையாது. உலகம் இருக்கிறது என்ற பிடிப்பில் இருப்பவர் இல்லை. உலகம் இருக்கிறது நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் பிடித்து கொண்டு அல்ல அவர் இருக்கிறார். தர்மத்தை சட சரணடைபவர் ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற தர்மத்தை தான் அவர் சரணடைகிறார். ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்றால் அப்போ நாங்கள் எல்லாமே நினைத்து கொண்டிருக்கிறோம். எல்லாம் இருக்கிறது என்று நினைத்து கொண்டு தான் இருக்கிறோம். நினைத்து கொண்டு இருப்பவர் தான் அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யாதுஷ்டிக உம்மந்தக. அப்போ அஸ்ருதவத் என்றால் தர்மத்தை கேட்காதவர், சத்திய தர்மத்தை பற்றி கேட்காதவர் அஸ்ருதவத். புத்தக்ஜன என்றால் அவர் உலகம் உண்மை என நம்பியிருப்பவர். மித்யாதுஷ்டிக, மித்யாதுஷ்டிகனா உலகம் உண்மை என நம்பி அந்த பிடிப்பில் இருக்கிறார், எல்லாம் இருக்கிறது என்ற துஷ்டியில் இருக்கிறார். அப்போதான் மித்யா துஷ்டி. உம்மந்தக்கு என்றால் அவர் வந்து ஒரு பைத்தியக்காரரை போல. அப்போ இல்லாத ஒன்றை இருக்கிறது என்ற பிடிப்பில் இருந்து கொண்டு அப்போ உலகம் உண்மை என நம்பிக்கொண்டு வாழும் இந்த மனிதன் எல்லாம் இருப்பது பைத்தியக்கார பைத்தியக்காரர்களைப் போலத்தான் வாழ்கிறார்கள். அப்போ இது எப்படி இது எப்படி இப்படி இப்படி வாழ்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தா, இப்போ உலகத்தில் நிறைய எல்லா மனிதர்களும் உலகம் உண்மையினை நம்பி வாழும் இந்த மனிதர்கள் எல்லாமே ஒரு மாயை உலகத்தில் தான் வாழ்கிறாங்க, கற்பனை உலகத்தில். மாயை உலகத்தில் வாழும் இந்த மனிதன் அப்போ உலகம் நிச்சயமாக இருக்குது, உண்மையாக இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டு பிடிப்பில் இருக்கிறவர் ஆசை கோபம் மாயைக்கு அகப்பட்டு அவர் போட்டி பொறாமை பழிவாங்கல் சண்டை பழிவாங்கல் விரும் விரும்புகிறது வெறுக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த இரண்டு பக்கங்களில் வாழ்கிறார். நல்லது கெட்டது, இன்பம் துன்பம், லாபம் நட்டம், புகழ்ச்சி இகழ்ச்சி என்கிற இந்த இரண்டு பக்கங்களில் அவள் இருக்கிறார். இரண்டு பக்கங்களும் அவருக்கு இருக்கிறது. அப்போ அப்போ அவர் இருப்பது ராக தேச என்ற ஆசை கோபத்துக்குள், இந்த ஆசை கோபம் என்ற மாயைக்குள் தான் அப்போ அவர் இருக்கிறார். இவர் தான் உன்மாந்தகர், பைத்தியக்காரர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறுகிறார்கள். அப்போ இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமான மனிதர்கள் தான் உலகத்தில் எல்லாருமே இருக்கிறாங்க இன்றைக்கி. அது வந்து எந்த மதத்தவராக இருந்தாலும் நாங்கள் ரிஜுவாக இங்கே சொல்லணும். இந்துவாக இருக்கலாம், கிறிஸ்தவராக இருக்கலாம், இஸ்லாமியராக இருக்கலாம், பௌத்தராக இருக்கலாம், யாராக இருந்தாலும் கண்களுக்கு தெரிவது வெளியில் இருக்கிறது என்று நினைத்து பிடித்து கொண்டிருப்பவர், காதுக்கு கேட்பது வெளியில் இருக்குதுன்னு நினைச்சு பிடிச்சு கொண்டிருப்பவர், மூக்கு நாக்கு உடல் என்கிற இந்த ஐந்து உற்பத்தி நிலையங்களால் உள்நுழைந்தது, உருவானது, வெளியில் இருக்குது அப்படின்னு சொல்லி நினைச்சு பிடிச்சு கொண்டிருக்கும் எல்லா மனிதர்களும் பைத்தியக்காரர்கள் தான். எல்லாமே பைத்தியக்காரர்கள் தான் என்று பகவான் புத்தர் அவர்கள் ஆணித்தரமாக கூறுகிறார்கள். ஏன் ஏன் அப்படி சொல்கிறாருன்னு பார்த்தா, அப்படி ஒன்று கிடையாது, அப்படி ஒன்று எங்கேயுமே இல்லை. நீங்கள் எல்லாத்தையுமே நினைக்கிறீங்க, நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு எல்லாம் இருக்குது, எனக்கு சொத்து இருக்குது, சுகம் இருக்குது, எனக்கு பிள்ளைகள் இருக்காங்க, செல்வம் இருக்குது. அப்போ எல்லாம் இருக்கும்போது நானும் இருக்கிறேன். அப்போ நான் எங்கே இருக்கிறேன்னு பார்த்தா இந்த ஆன்மா என்ற துஷ்டிக்குள்ளே. அப்படி ஒன்று கிடையாது, ஆன்மா என்ற ஒன்று கிடையாது, அது ஒரு துஷ்டி. அப்போ துஷ்டியிலிருந்து நாங்கள் மீண்டால் அப்போ எனக்கு நான் இல்லாமல் போவேன். அப்போ எனக்கு நானே இங்கே இல்லை, அப்படி ஒன்று கிடையாது, நான் நான் என்ற ஒருத்தர் இங்கே இல்லை. அப்போது எல்லாம் இருக்கிறது என்ற துஷ்டியில் தான் நான் இருக்கேன். அப்போ அந்த துஷ்டி தான் நான். அப்போ துஷ்டியிலிருந்து மீண்டு விட்டால் நான் என்று ஒருத்தர் இல்லை. அப்போ அந்த மரமும் நானும் ஒன்று தான். அவர் இந்த காற்றை போல, காற்றை போல அவர். காற்றுக்கு வந்து திசை கிடையாது, அது எந்த பக்கம் வீசினாலும் அதுக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த காற்றுக்கு திசை கிடையாது, காற்றுக்கு வர்ணம் கிடையாது, வடிவம் கிடையாது. காற்று வீசினால் அது சுபாவம். இப்போ இந்த சுபாவத்தையோடு இணைந்தவருக்கு எல்லாம் ஒன்று தான். ஒன்னஸ் என்கிற இந்த புத்த சுபாவம் அடைகிற இந்த சுத்தவ தாரிய சிராவக்கருக்கு ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை, ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்றார். அப்போ இங்கே தான் சத்தியம் இருக்கிறது. அப்போது சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவருக்கு ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை. அப்போ அவர் இருப்பது சாந்தமான இனிமையான சுவையில். அப்போ அவர் இருப்பது உலகம் உண்மையினை நம்பி அல்ல. உலகம் என்பது மாயை, அது கற்பனை, மனதில் தான் இருக்கிறது. மனதில் உள்ள எண்ணங்கள், எண்ணங்களில் உண்மை இருக்கிறதா? இல்லை. மாமரம் என்கிற போது அது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ அது வெளியில் இல்லை. வெளியில் இல்லாதது மனதில் இருக்கா? இல்லை. வாழை மரம் என்கிற போது சத்தமும் வர்ணமும் இணைந்ததனால் உருவானது. உருவானது வெளியில் இருக்கா? வெளியில் இல்லை. அப்போ மனசில் இருக்கா? மனசிலும் இல்லை. அப்போ எங்கே இருக்குது? எங்கேயும் இல்லை. அப்போ நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம். அப்போ நினை நினைப்பில் தான் வாழ்கிறோம். மனம் என்ற மாயைக்கு அகப்பட்டு, இந்த துஷ்டியில் அகப்பட்டு மனதால் உருவான உலகம் உண்மையினை நம்பி வாழ்கிறோம். மனதில் வாழ்கிறோம், எண்ணங்களில் வாழ்கிறோம்.
சங்கப்பலோகோ புரிசஸ்ஸ காமோ. இந்த எண்ணங்களால் உருவான உலகம் மனிதனுக்கு இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறார். மனிதன் இருக்கிறது என்று பிடித்து கொண்டிருக்கிறார். அதுதான் காம உலகம். அப்போ வெளியிலெல்லாம் இருக்குன்னு சொன்னால் அப்போ காம உலகத்தில் தான் அவர் இருக்கிறார். அப்போ இது எங்கேயும் இருப்பது கிடையாது. நாங்கள் எல்லாமே நினைக்கிறோம். மனிதனுடைய மனிதனுடைய பிடிப்பு இதுதான். இங்கே தான் அது, இந்த பிடியில் தான் மனிதன் இருக்கிறார். அவர் பிடியில் இருக்கும்போது அவருக்கு இருப்பது துன்பம் மட்டுமே. அவருக்கு மிஞ்சி இருப்பது துன்பம் மட்டுமே. அவர் எந்த தியானத்தை செஞ்சாலும் ரூப அரூப தியானத்தில் மனதை ஒரு நிலைப்படுத்தி சமநிலையில் மனம் மனம் இல்லாத நிலைக்கு மதம் அது மனம் அதிர்வற்ற சுபாவத்தில் அவர் மூழ்கி இருந்தாலும், நூறு வருடங்கள் இந்த தியானத்தில் அவர் மூழ்கி இருந்தாலும் அவர் துன்பத்திலிருந்து மீள்பவர் கிடையாது. அவர் எல்லாத்தையும் விட்டுட்டு இந்த படித்த சமுப்பாத தர்மத்தை கைக்கு எடுக்கணும். மனம் உருவான விதம் பற்றி அவர் புரிந்து உணரணும். அப்போ மனம் உருவான விதம் பற்றி கேட்டு அறிந்து புரிந்து உணர்பவர் மனதின் மாயிலிருந்து மீள்வார், துன்பத்திலிருந்து மீள்வார். அப்போ அவருக்கு உலகம் உண்மையாகாது, கற்பனையிலிருந்து விடுதலை அடைந்து சாந்தமான இனிமையான சபையில் இருப்பார். இவர்தான் ஸ்ருதவத் ஆரிய ஸ்ராவகர், இவர்தான் பகவான் புத்தரின் பிள்ளை, இவர்தான் சங்க என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். முதன் முதலில் சுயமாகவே இந்த சத்தியத்தை புரிந்து கொண்டது கொண்டதனால் பகவான் புத்தரை நாங்கள் சம்மா சம்புத்த என்று அழைக்கிறோம், சம்மா சம்புத்த என்று கூறுகிறோம். அப்போது பகவான் புத்தர் அவர்கள் போதித்த சத்திய தர்மத்தை கேட்டு அறிந்து புரிந்து வழிக்கு நடைமுறையில் வந்து சத்தியத்தை உணர்பவர், கையாண்டு நடைமுறையில் சத்தியத்தை உணர்பவர் ஸ்ராவக புத்த என்ற புத்த சுபாவத்தை அடைகிறார். அப்போ இவர் வந்து புத்தரின் பிள்ளை ஆகிறார். அப்போது இவரை நாங்கள் சங்க என்று அழைக்கிறோம். அப்போது இது இரண்டுமே தர்மத்தை கண்டால்தான் நடக்கிறது. தர்மம் தர்மத்தை தவிர தாய் தந்தையர் என்று இங்கே ஒருத்தர் இல்லை என்று பகவான் புத்தர் அவர்கள் அதை தான் கூறினார்கள். தம்மம் வினா நத்தி பிதாச்ச மாதா. தர்மத்தை தவிர தாய் தந்தையர் என்று கூட ஒருவர் இங்கே இல்லை.
தாய் தந்தையர் என்றால் அது சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ சத்தியத்தை தர்மத்தை காண்பவருக்கு தான் தாய் தந்தையர் என்றால் அது வர்ணம் சத்தம், அப்படி ஒன்று வெளியில் இல்லை, மனசிலும் இல்லை. அப்போ நாங்கள் நினைத்து பிடித்து கொண்டிருக்கிறோம் என்ற சத்தியத்தை அவரால் தான் உணர முடியும். சத்தியத்தை பற்றி தெரிந்து கொள்பவர் தெரிந்து கொள்பவர் சுத்தவத் ஆரிய சிராவகர் ஆகிறார். அப்போது அஸ்ருதவத் புத்தக்ஜன மித்யா துஷ்டிக பூமியிலிருந்து மீள்பவர் இவர் தான். இவர் தான் ஸ்ருதவத் ஆரிய சிராவகர். சுத்தவத் ஆரிய சிராவகருக்கு தான் சத்தியம் என்ன அப்படின்னு தெரியும். தெரிந்து கொள்வது என்பது வந்து நொலேஜி, நாங்கள் மூளையை வளர்த்து கொள்வது, அறிவை வளர்த்து கொள்வது தான் நாலேஜை வளர்த்து கொள்வது என்பது தெரிந்து கொண்ட விடயம். தெரிந்து கொண்டதுனால நாங்கள் அறிவை வளர்த்து கொள்வதனால யாரும் நிர்வாணம் அடைய முடியாது, அதாவது துன்பத்திலிருந்து மீள முடியாது. அவர் துன்பத்திலிருந்து அவர் மீளணுமா இருந்தால் தெரிந்து கொண்ட விடயத்தை விமர்சித்து பார்க்கணும், பரிசீலனை செய்யணும், ஆராய்ந்து பார்க்கணும். இது உண்மையா, இது சொல்வது உண்மையா, இது உண்மையாகவே சத்தியமா அப்படின்ற விமர்சனம் அவருக்குள்ள தேவை. விமர்சித்து பார்த்து பார்த்து தேடி தேடி அலசி ஆராய்ந்து பார்க்கும்போது அப்போ வாழை மரம் என்பது வந்து கண்களுக்கு தெரிந்தது வர்ணம், காதுக்கு கேட்டது சத்தம், மூக்கால் முகந்து பார்த்தால் வாசனை, நாக்கால் நக்கி பார்த்தா ஒரு சுவை, உடலால் ஸ்பர்சம் செய்வது என்பது வந்து குளிர் உஷ்ணம் இறுக்கமான பாரமான தன்மைகளைத்தான் உணரக்கூடியதாக இருக்கும். அப்போ அனைத்தும் ஒன்றாக இணைந்த ஒரு எண்ணம் தான் மா வாழை மரம். வாழை மரம் வெளியில் இருக்கா என்று விமர்சித்து பார்க்கும்போது இல்லை, அது ஒரு எண்ணம். அது இந்த சென்சர்கள் அனைத்தும் ஒன்றாக இணைந்ததனால் உருவானது. உருவானது வெளியில் இல்லை என்றால் அப்போ அது எங்கே இருக்குன்னு பார்த்தா மனசில் உள்ள எண்ணம் மட்டும்தான். அப்போ எண்ணம் உண்மையா? எண்ணம் என்பது மனசில் எந்நேரம் இருந்து கொண்டே இருக்கா? இல்லை, அது வருது போகுது, உருவாகுது அழிந்து போகுது. அப்போ உருவாகி அழிந்து போகுது எங்கேயாவது நிரந்தரமாக இருக்கிறதா? இல்லை, அப்படி ஒன்று கிடையாது. அந்த சத்தியத்தை புரிந்து கொள் புரிந்து உணரும் போது அவர் மனதுக்குள்ள வேல்யூ இல்லாமல் போகிறது. மனதுக்கு மனதில் வந்து கொண்ட எண்ணங்களுக்குள்ள பெருமதி அழிந்து போகிறது. வெளியில் உள்ள பொருளுக்கும் பெருமதி ஒன்று கிடையாது, மனசில் உள்ள பொருளுக்கும் பெருமதி இல்லை. அப்போ வெளியிலும் இருந்து மீள்கிறார், மனதிலிருந்தும் மீள்கிறார், துன்பத்திலிருந்து மீள்கிறார். அப்போது இங்கே ராக தேச மோக என்கிற ஆசை கோபம் மாயிலிருந்து அவர் மீள்கிறார். அப்போ மாயிலிருந்து மீண்ட போது அவருக்கு மீண்டும் இந்த மாய உலகம் உண்மையாகாது. மாயிலிருந்து மீண்டவருக்கு மீண்டும் மாயை உலகம் உண்மையாகாது.
அப்போ இவர் தான் சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர், சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர். இவர் தான் சங்க என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ நத்திமே சரணங்கஞ்ஞங் தம்மோமே சரணங் வரங், நத்திமே சரணங்கஞ்ஞங் புத்தோமே சரணங் வரங், நத்திமே சரணங்கஞ்ஞங் சங்கோமே சரணங் வரங் என்ற இந்த தெருவன் சரணம் அடைந்த, தெருவன் சரணம் சென்ற சுத்தவத் ஆரிய ஸ்ராவகர் இவர்தான். இவர்தான் பகவான் புத்தரின் பிள்ளை. அப்போ இவர்தான் போற்றுத போற்றுதலுக்குரியவர், வணங் வணங்குதலுக்குரியவர், மகா முனிவர் என்று பகவான் புத்தர் அவர்கள் கூறினார்கள். அப்போ இவர் உபாதான ஸ்கந்தையிலிருந்து மீண்டவர். ஆரியர்கள் பின்பற்றி ஆரிய காந்த சீலத்துக்குள் வந்து ஆரியர்கள் ஆரியர்கள் சென்ற வழியில் பயணம் செய்து துன்பத்திலிருந்து மீள்பவர், மனதிலிருந்து மீள்பவர், நிர்வாணம் அடைபவர், இந்த நிரந்தரமான வழியில் நடைமுறையில் சத்தியத்தை கையாள்பவர் இவர்தான். பகவான் புத்தரின் பிள்ளை இவர்தான். அப்போ அப்போ அந்த ஏதும் இல்லை ஒன்றும் இல்லை என்ற சத்தியத்தை புரிந்து உணரும் போது அவர் இந்த காற்றை போல, இந்த மரம் போல, இந்த செடி போல, இந்த சுபாவ தர்மமும் அவரும் ஒன்றுதான். சுபாவத்தோடு இணைகிறார். அப்போ காற்றை போல அவர் பசுமையான மென்மையான இலகுவாகிறார். அவர் அங்கே அப்போ அவரும் இல்லை என்றால் ஏதும் இல்லை என்கிற போது நானும் இல்லை. அப்போது ஏதும் இல்லை என்றால் நானும் இல்லை. அப்போ நானும் இல்லை என்றால் ஒன்றும் இல்லை. அப்போ இந்த சத்தியத்தை புரிந்து உணர்ந்தவர் ஆணவத்திலிருந்து, அகங்காரத்திலிருந்து, ஈகோவி ஈகோவிலிருந்து மீண்டு எல்லாம் அழிந்து போகிறது. ராகதேச மோகன்ற இந்த ஆசிரவ கிளேஸ் அழிந்து போயிட்டு எல்லாம் அழிந்து சாமானியமான எளிமையான வாழ்க்கைக்கு வருகிறார். எளிமையான தன்மை. இந்த உற்பத்தி நிலையங்களை போசனை செய்வது அல்ல அவர் செய்வார். உற்பத்தி நிலையங்களிலிருந்து விடுதலை அடைவது அவருக்கு நடக்கிறது. உற்பத்தி நிலையங்களிலிருந்து மீண்ட போது அவர் மீண்டும் உற்பத்தி நிலையங்களை போசனை செய்து அதில் அதில் சுவையை பெற, அதில் இன்பத்தை பெற, அதில் ஆசையை அடைய போகமாட்டார். அப்போ அவர் எளிமையான தன்மைக்கு வந்து மிகவும் எளிமையான வாழ்க்கையை வாழ்பவர். இது இதுதான் நிர்வாண சுவை. இந்த நிர்வாண சுவைக்குள் வந்து ஆணவம், அகங்காரம், ஈகோ எல்லாமே அழிந்து போய் சாமானியமான எளிமையான வாழ்க்கையில் இருப்பார். இவருக்கு வந்து எதுவுமே உண்மையாகாது, உலகம் உண்மையாகாது, வெளி உலகமும் அவருக்கு உண்மையில்லை, மனதில் இருக்கும் எண்ணங்களும் அவருக்கு உண்மையில்லை. அப்போ எல்லாமே அழிந்து போய் சமநிலைக்கு வந்தவர் இவர் தான் புத்த சுபாவம் அடைந்த வன்னஸ் என்கிற புத்த சுபாவம் அடைந்த ஆரிய ஸ்ராவகர் இவர் தான். அப்போ இந்த வழிக்கு வர உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். நீங்கள் தெருவன் சரணம் அடைய இந்த சத்திய தர்ம போதனைகள் உங்களுக்கும் துணையாக இருக்கும். திருவன் சரணம் சென்று சத்திய தர்மத்தை புரிந்து உணர்ந்து நீங்களும் இந்த துன்பத்தில் மீள இந்த சத்திய தர்மத்தை பின்பற்றி கேளுங்க. உங்களுக்கும் இந்த சத்திய தர்மம் துணையாக இருக்கும். திருவன் சரணம்.